அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று 2/3/2025 குரோதி வருடம் மாசி மாதம் 18ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை 7:30 முதல் 8:30 மணி வரை, மாலை 3:30 முதல் 4:30 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:30 முதல் 11:30 மணி வரை, மாலை 1:30 முதல் 2:30 மணி வரை. ராகு காலம் 4:30 6 மணி வரை, குளிகை 3லிருந்து 4:30 மணி வரை, யமகண்டம் 12லிருந்து 1:30 மணி வரை. இன்று பூரம் மற்றும் உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் 6:28 கும்பலக்னத்தில். இனி இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்கள் 12 ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. அதோடு உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரையும் கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு முடிவுகள் எடுக்க உகந்த நாள் கிடையாது. பொறுப்புகள் அதிகமாக இருக்கலாம். இது உங்களுக்கு சுமையாக இருக்கலாம். பணியை பொறுத்தவரை இன்று பணிகள் அதிகமாக காணப்படும். எனவே உங்களுடைய பணிகளை திட்டமிட வேண்டும். அவ்வாறு செய்யவில்லை எனில் பணிகள் பாதிக்க வாய்ப்பிருக்கிறது. இன்று குடும்பத்தை பொறுத்தவரை அகந்தை போக்கை தவிர்ப்பது மிகவும் நல்லது. அதன் மூலமாக துணையை மகிழ்விக்கலாம். அனுசரித்து போவதன் மூலமாக மகிழ்ச்சி நிலவும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பண இழப்பிற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. அதிக பொறுப்புகளை ஏற்றுக்கொள்வது பற்றி கவலைப்படுவீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று பதட்டம் காரணமாக கால் வலி ஏற்பட வாய்ப்புள்ளது. தூக்கமின்மை பாதிப்பு ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் நல்ல மனநிலையில் இருப்பீர்கள். நீங்கள் எந்த முடிவெடுத்தாலும் அது உங்களுக்கு சாதகமானதாக அமையும். பணியை பொறுத்தவரை உங்களுடைய திறமைகளை வளர்த்து கொள்ள நல்ல வாய்ப்பு உள்ளது. உங்கள் மேல் அதிகாரிகளின் பாராட்டை பெறுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நட்பான அணுகுமுறை மேற்கொள்வீர்கள். இதனால் நல்ல புரிந்துணர்வு காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நீங்கள் பணத்தை சேமிப்பீர்கள். ஊக்கத்தொகை வகையில் பண வரவு காணப்படும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நீங்கள் பூரண ஆரோக்கியத்தோடு இருப்பீர்கள். ஆரோக்கியத்தில் எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது. உங்களிடம் ஆற்றலும் உறுதியும் நிறைந்து காணப்படும். மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக அமைகிறது. இன்று நீங்கள் உறுதியான மனநிலையில் இருப்பீர்கள். நீங்களாக முடிவெடுப்பீர்கள். பணியை பொறுத்தவரை இன்று சிறப்பான நிலை காணப்படுகிறது. மேலதிகாரிகளின் அங்கீகாரம் கிடைக்கப் பெறுவீர்கள். புதிய வாய்ப்புகள் காணப்படும். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நல்ல புரிந்துணர்வு கொண்டிருப்பீர்கள். அன்பு பெருகி காணப்படும். இருவரும் ஒன்றாக இணைந்து மகிழ்வீர்கள். இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி நிலைமை சீரானதாக இருக்கும். சேமிப்பு நிலை உயரும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியத்தில் சிறப்பாக காணப்படுகிறது. எந்த விதமான பிரச்சனையும் காணப்படாது.
கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான நாளாக அவ்வளவு எளிதாக இருக்காது. எனவே மகிழ்ச்சியுடன் இருக்க முயற்சி செய்யுங்கள். பதட்டமாக இன்று உணர்வீர்கள். எனவே அதனை தவிர்ப்பது நல்லது. பணியை பொறுத்தவரை பணியிட சூழல் சாதகமானதாக இருக்காது. இன்று லாபம் நஷ்டம் இரண்டும் காணப்படாது. உங்களுடைய சக பணியாளர்களுடன் கவனமாக உறவாட வேண்டியது நல்லது. இன்று குடும்பத்தை பொறுத்தவரை உங்கள் மோதல் ஏற்பட வாய்ப்புள்ளது. துணையுடன் பேசுவதை தவிர்ப்பது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை பண வரவு குறைந்து காணப்படுகிறது. நீங்கள் சேமிப்பதை உயர்த்த இயலாது. இன்று ஆரோக்கியத்தை பொறுத்தவரை அசௌகரியம் மற்றும் பதட்டம் காரணமாக இன்று நீங்கள் கால் மற்றும் தொடைவலியால் பாதிக்கப்படுவீர்கள். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் பதட்டப்படலாம். முக்கியமான முடிவுகள் எடுக்க உகந்த நாள் அல்ல. பணியை பொறுத்தவரை இன்று நீங்கள் செய்யக்கூடிய பணியும் முயற்சியும் வெற்றி பெற்று தராது. பணியில் மாற்றம் காண நேரிடலாம். இது உங்களது விருப்பங்களை நிறைவேற்றலாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் வாக்குவாதம் செய்வீர்கள். மகிழ்ச்சியாக இருக்க இதனை தவிர்ப்பது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று மகிழ்ச்சிகரமானதாக இருக்காது. நீங்கள் தேவையற்ற செலவுகளை செய்ய நேரிடலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று குடும்ப நண்பர்களுடைய ஆரோக்கியத்திற்காக மருத்துவ செலவுகள் செய்வீர்கள். இது உங்களுக்கு சற்று கவலையை ஏற்படுத்தலாம். கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் புதிய நண்பர்களை நீங்கள் பெறுவீர்கள். இதனால் உங்கள் சமூக வட்டாரம் விரிவடையும். புகழ் அடைவீர்கள். நல்ல நிதி நிலைமை அடைவீர்கள். இன்று பணியை பொறுத்தவரை நீங்கள் விஷயங்களை சகஜமாக எடுத்துக்கொண்டு பணிகளை முடிப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் சிறப்பான உறவை ஏற்படுத்திக் கொள்வீர்கள். பரஸ்பர புரிந்துணர்வு காரணமாக உறவில் நல்லிணக்கம் காணப்படுகிறது. நிதி நிலைமையை பொறுத்தவரை மகிழ்ச்சிகரமானதாக இருக்கும். சொத்துக்கள் அதிகரிக்கும். நிதி நிலைமையை சிறப்பாக வளர்த்து கொள்ள நல்ல வாய்ப்பு கிடைக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நீங்கள் முழு ஆரோக்கியத்தோடு இருப்பீர்கள். நம்பிக்கையும் உறுதியும் உங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்கும். துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம் காணப்படும். நீங்கள் பயனுள்ள முடிவுகளை எடுக்க முடியும். குறுகிய காலத்திற்குள் உங்களது பணிகளை திறமையாக முடிப்பீர்கள். பணியை பொறுத்தவரை புதிய வாய்ப்புகளை பெறுவீர்கள். பணிகளை விரைந்து முடிப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நேர்மறையாக நடந்து கொள்வீர்கள். ஆரோக்கியமான உறவை பராமரிக்கக்கூடிய மனநிலையில் இருப்பீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை சிறப்பானதாக இருக்கும். ஊக்கத்தொகை வகையில் சேமிப்பு உயரும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று நீங்கள் சிறந்த ஆரோக்கியத்தோடு இருப்பீர்கள். உங்களிடம் உற்சாகமும் ஆற்றலும் காணப்படும். விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான நாளாக அமையாது. நீங்கள் அதிக முயற்சி எடுக்க வேண்டும். முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தவிர்ப்பது நல்லது. பணியை பொறுத்தவரை இன்று பணிகள் இறுக்கமானதாக காணப்படலாம். அதனை நீங்கள் அமைதியான முறையில் ஏற்றுக்கொள்ள வேண்டும். திட்டமிட்டு பணியாற்ற வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று குழப்பமான மனநிலை காரணமாக நீங்கள் துணையுடன் ஆரோக்கியமான உறவு கொள்ள இயலாது. நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி வளர்ச்சி சிறப்பானதாக காணப்படாது. அதிகரிக்கக்கூடிய செலவினங்களை எதிர்கொள்ள நேரிடலாம். இது உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று சிறிது அசௌகரியமாக உணர்வீர்கள். இதனால் பதட்டம் காணப்படலாம். ஆரோக்கிய குறைபாடு காணப்படலாம்.
தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய விருப்பங்களை பூர்த்தி செய்து கொள்வதற்கு பொதுவான இலக்கை நோக்கி செயல்படுவது நல்லது. பணியை பொறுத்தவரை அறிவார்ந்த முறையில் பணி செய்தால் மட்டுமே வெற்றி காண முடியும். அதன் மூலமாக நீங்கள் உங்களது பணிகளை எளிதாக மேற்கொள்வீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை குடும்ப பிரச்சனை ஒன்றின் காரணமாக துணையுடன் மோதல் ஏற்படலாம். இதனால் உறவில் புரிந்துணர்வின்மையும் குறைந்த நல்லிணக்கமும் காணப்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை சிறப்பானதாக காணப்படாது. கூடுதல் செலவுகள் காணப்படலாம். இது உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நீங்கள் கால் வலியால் அவதிப்பட நேரிடலாம். உடற்பயிற்சி மேற்கொள்வதன் மூலமாக சிறந்த பலன் காண முடியும். மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் உங்களுடைய உண்மையான ஆற்றலை அறிந்து கொள்வீர்கள். உங்களுடைய தகவல் தொடர்பு திறமைகளை பாராட்டு பெறுவீர்கள். பணியை பொறுத்தவரை இன்று திறமையாக பணியாற்றுவீர்கள். உங்களிடம் காணப்படக்கூடிய உறுதி உங்களுடைய வெற்றிக்கு உதவும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நல்லுறவு கொள்வீர்கள். உங்களுடைய நடத்தையின் மூலமாக இன்று துணையை மகிழ்விப்பீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை சிறப்பானதாக காணப்படுகிறது. உங்களிடம் அதிக பணம் காணப்படும். நீங்கள் பணத்தை சிறப்பாக கையாளுவீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று பொதுவாக ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்கும். உங்களுடைய நம்பிக்கையான மனநிலை காரணமாக நீங்கள் சிறந்த ஆரோக்கியத்தை பெறுவீர்கள். கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய செயல்களை சீராக மேற்கொள்ள நீங்கள் மிகவும் அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். நீங்கள் நம்பிக்கையை இழந்து காணப்படுவீர்கள். எனவே உங்களது தன்னம்பிக்கையை வளர்த்து கொள்ள வேண்டியது மிகவும் நல்லது. பணியை பொறுத்தவரை இன்று பணிகள் அதிகமாக காணப்படலாம். சக பணியாளர்களுடன் கவனமாக உறவாட வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை சில சமயங்களில் நீங்கள் பொறுமையை இழந்து காணப்படுவீர்கள். உங்களுடைய துணையுடன் எதனை வெளிப்படுத்துவீர்கள். துணையுடன் சுமூகமாக நடந்து கொள்வது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று அவ்வளவு சீராக இருக்காது. நிதிநிலையை பராமரிப்பதை கடினமாக உணர்வீர்கள். இன்று ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கண் எரிச்சல் ஏற்படுவதற்கான வாய்ப்புள்ளது. மருத்துவரிடம் சென்று கண் பரிசோதனை மேற்கொள்வது நல்லது. மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய அணுகுமுறையில் உறுதி வேண்டும். இன்று பணியை பொறுத்தவரை அதிக பணிகள் காணப்படலாம். இது உங்களுக்கு சற்று கவலையை கொடுக்கலாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் கருத்து வேறுபாடு காணப்பட வாய்ப்புள்ளது. வாக்குவாதங்கள் நிகழ வாய்ப்புள்ளது. நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி வளர்ச்சி சிறப்பானதாக அல்ல. நீங்கள் செலவுகளை கவனமாக கையாள வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தாயின் ஆரோக்கியத்திற்காக பணம் செலவு செய்வீர்கள். இவ்வாறு எதிர்பாராத செலவுகள் ஏற்படலாம். என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.